மார்த்தாண்டம் அருகே மதுபோதையில் மாமனார் வீட்டை சூறையாடிய ராணுவ வீரர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள முளங்குழி வடலிக்கூட்டத்தை சேர்ந்தவர் பால்ராஜ், வயது 70, விவசாயி. இவரது மூத்த மகள் எப்சிபாயை ஐரேனிபுரத்தை சேர்ந்த பீட்டர் பிராங்கிளின், வயது 39 என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்துள்ளார். பீட்டர் பிராங்கிளின் அசாமில் ராணுவ வீரராக பணிபுரிந்து வருகிறார். இவர் விடுமுறையில் வரும்போதெல்லாம் தனது மாமனார் வீட்டுக்கு சென்று தகராறு செய்து வந்துள்ளார். இதுகுறித்து பால்ராஜ் மார்த்தாண்டம் போலீசில் ஏற்கனவே புகார் கொடுத்தார். போலீசார் பீட்டர் பிராங்கிளினிடம் விசாரணை நடத்திய போது, இனிமேல் இதுபோன்று தவறு செய்ய மாட்டேன் என போலீசில் எழுதி கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தற்போது விடுமுறையில் ஊருக்கு வந்துள்ள பீட்டர் பிராங்கிளின் சம்பவத்தன்று மது போதையில் மாமனார் பால்ராஜின் வீட்டுக்கு சென்றார். அங்கு அவர் மாமனாரிடம் என் மீது போலீசில் ஏன் புகார் கொடுத்தீர்கள் என தகாத வார்த்தைகள் பேசி தகராறு செய்தார். அத்துடன் அவர் தனது மாமனாரை பிடித்து கீழே தள்ளி வீட்டில் உள்ள கதவு, ஜன்னல் மற்றும் மின் உபயோக பொருட்கள் ஆகியவற்றை அடித்து உடைத்து சூறையாடினார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அங்கு திரண்டனர். உடனே அவர் மாமனாருக்கு மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றார். இதுகுறித்து பால்ராஜ் மார்த்தாண்டம் போலீசில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராணுவ வீரர் பீட்டர் பிராங்கிளினை கைது செய்தனர். போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.